Ram Ram. Swami Vivekanandariன் பொன்மொழிகள். ஏன், எதற்கு என்று ஆராய்ச்சிகளில் ஈடுபடுவது நமது வேலை அல்ல. மாறாக செயலில் ஈடுபட்டு செத்து மடிவது ஒன்றுதான் நமது கடன். மகத்தான காரியங்களை செய்வதற்காக ஆண்டவன் நம்மை தேர்ந்தெடுத்திருக்கிறான் என்றும் அவற்றை நாம் செய்து முடிப்போம் என்றும் உறுதியாக நம்பு. துரதிருஷ்டவசமாக இந்த வாழ்க்கையில் மக்களின் மிக பெரும்பாலானவர்கள் எந்த விதமான ஓர் உயர்ந்த லட்சியங்களையும் இல்லாமல் இருளடைந்த இந்த வாழ்க்கையில் தட்டு தடுமாறி சென்று கொண்டிருக்கிறார்கள். உயர்ந்த லட்சியம் கொண்ட மனிதன் ஒருவன் 1000 தவறுகள் செய்தால் லட்சியம் ஒன்றும் இல்லாமல் வாழ்பவன் 50,000 தவறுகள் செய்வான் என்று நான் உறுதியாக சொல்வேன். எனவே உயர்ந்த ஒரு லட்சியத்தை கொண்டிருப்பது